கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசிகள் வீடுகள் மேலே உம் ரத்தத்தை தெளிக்கிறோம். சபை மேலே உம் ரத்தத்தை தெளிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அந்த ரத்தத்தை கண்ட சங்காத கூற சங்காரக்காரன் ஆண்டவரே கடந்து போகிற ஆண்டவரே இந்த காரியங்கள் ஆண்டவரே எங்களுக்கும் ஆண்டவரே அப்பா வேண்டும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உடைய பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம் ரத்தத்தால் கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். Let's sing the chorus. Heavenly showers are falling. Those who don't know, please learn it. Heavenly showers are falling, filling my soul with His love. Windows of heaven are open, sending me power from above. Oh, what a wondrous refreshing comes from His Spirit divine. Heavenly showers are filling me, thrilling me. Oh, what a joy is mine. Heavenly showers are falling, filling my soul with His love. Windows of heaven are open, sending me power from above. Oh, what a wondrous refreshing comes from His Spirit divine. Heavenly showers are filling me, thrilling me. Oh, what a joy is mine. பரலோக தேவன்பின் வெள்ளம் பாயுதென் ஆத்துமாவில், மோட்சத்தின் பலகணி வழியே வல்லமை பாயுதென் மேல். வந்திறங்கிடும் ஆவியே அருள்மாரி பொழியுதே. பரலோக தேவன்பு நிறைந்தென்னில் பாயுதே ஆ பரமானந்தமே. பரலோக தேவன்பின் வெள்ளம் பாயுதென் ஆத்துமாவில், மோட்சத்தின் பலகணி வழியே வல்லமை பாயுதென் மேல். வந்திறங்கிடும் ஆவியின் அருள்மாரி பொழியுதே.
தேவன்பு நிறைந்தென்னில் பாயுதே ஆ பரமானந்தமே. ஹல்லேலூயா. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். Let's turn our Bibles to First Kings chapter eighteen and verse twenty-one. அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்தமட்டும் இரண்டு நினைவுகளால் குந்திக்குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
And Elijah came unto all the people and said, How long halt ye between two opinions? If the Lord be God, follow him; but if Baal, then follow him. And the people answered him not a word.
இங்கே பார்க்கிறோம், ஜனங்கள் யெகோவா தேவனாகிய கர்த்தரை தொழுது கொண்டு வந்திருந்த நாட்களிலே, யோசுவாவின் நாட்களிலே யோசுவா சொல்வார், எனக்கு அப்புறம் நீங்கள் வந்து கர்த்தரை விட்டுட்டு நீங்கள் வந்து பாகால்களையும் மற்ற தெய்வங்களையும் நீங்கள் கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இங்கே யோசுவா இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம், Joshua chapter twenty four verses fourteen and fifteen. ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து, உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள். கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். Joshua twenty four verses fifteen and sixteen.
And if it seem evil unto you to serve the Lord, choose you this day whom you will serve, whether the gods which your fathers served that were on the other side of the flood, or the gods of the Amorites, in whose land ye dwell. But as for me and my house, we will serve the Lord.
இங்கே பார்க்கிறோம் பதினாறாவது வசனம். அப்பொழுது ஜனங்கள் பிரதியுத்தரமாக, வேறே தேவர்களை சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் எங்களுக்கு தூரமாய் இருப்பதாக என்று சொன்னாங்க.
And the people answered and said, God forbid that we should forsake the Lord to serve other gods.
இருபத்தி மூன்றாவது வசனம். அப்பொழுது அவன், அப்படியானால் இப்பொழுதும் உங்கள் நடுவில் நடுவே இருக்கிற அந்நிய தேவர்களை அகற்றிவிட்டு உங்கள் இருதயத்தை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக திருப்புங்கள் என்றான்.
Now therefore put away, said he, the strange gods which are among you, and incline your heart unto the Lord God of Israel.
இருபத்தி நான்காவது வசனம். This is the answer given by the people or the reaction of the people to the words of Joshua. அப்பொழுது ஜனங்கள் யோசுவாவை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தரையே சேவித்து அவர் சத்தத்திற்கே கீழ்ப்படிவோம் என்றார்கள்.
And the people said unto Joshua, The Lord our God will we serve, and his voice will we obey.
இப்படியெல்லாம் சொன்னவங்க தான் அந்த காலங்கள் கடந்து செல்ல செல்ல யோசுவா மரித்தார். அதுக்கப்புறமா ஜாஷுவாக்கு அப்புறம் ஜட்ஜஸ் வந்தாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டக்கும் அவங்க தவறு செய்ய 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 அவங்க அடிமைத்தனத்துக்குள்ளே போவாங்க. கர்த்தர் நியாயாதிபதிகளை எழுப்புவார். கொஞ்ச நாளைக்கு அமைதி இருக்கும். திருப்பி அவங்க வந்து இந்த மாதிரி தவறு செய்ததுனால கடைசியாக எலியாவுடைய நாட்களில் பார்க்குறோம். எலியா வந்து தேவனுக்காக பக்தி வைராக்கியமாக அவர் நின்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் ஒரு சேலஞ்ச் கொடுக்கிறார். நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள் என்று சொல்லி ஒரு பெரிய சேலஞ்ச் பண்ணி அக்கினியினால் உத்தரவு அருளுகிற தெய்வம்தான் தெய்வம் என்று சொல்லும் பொழுது அவன் மற்றவர்கள் வேறு தெய்வம் கர்த்தரை அல்லாமல் மற்ற தெய்வங்களை கும்பிடுகிறவர்கள் எவ்வளவோ அவங்க அந்த பலியை வச்சுட்டு அவங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இது பண்ணியும் அக்கினி வரவே இல்லை. ஆனால் எலியா வந்து அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே அவன் அந்த பலிபீடத்தை செப்பனிட்டு, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களையெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகனபலியும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிலிருந்து தண்ணீரையும் நக்கி போட்டது என்று சொல்லி பார்க்குறோம். அப்படியாக எலி எலியா வந்து ப்ரூவ் பண்ணார். He prove that the Lord is God. உடனே ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி அவங்க தொழுது கொண்டார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட அநேகர் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரோட வழிகள் நடக்கிறவங்க, இயேசுக்கு இயேசுவையே பின்பற்றுவோம் என்று சொல்லி ஆரம்பித்தவர்கள் நாள் அடைவில் என்ன பண்ணிட்டாங்க? இயேசு அப்புறம் மற்ற கடவுள் அப்புறம் மற்ற நபர்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இல்லாதபடிக்கு இயேசு என்கிற நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் மனுஷர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு பூமியிலே கட்டளையிடப்படவும் இல்லை என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதனால் உண்மையும் உத்தமமாக we should we, we can never be double minded. A double minded man is unstable in all his ways. இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாக இருக்கிறான். அதனால் ஒரே மனதோடு, அதாவது serve the Lord only.
அந்த அஷ்டோரோத் என்கிற அந்த விக்கிரகங்கள்லாம் கும்பிடுவாங்க சாமுவேலுடைய நாட்களில். அப்போ அவர் சொல்லுவார், உங்கள் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று. அந்த அந்நிய தெய்வங்கள், ஸ்ட்ரேஞ்ச் காட்ஸை நம்ம விட்டு விலக்க வேண்டும். ஸ்ட்ரேஞ்ச் காட்ஸ் என்று சொல்லும்பொழுது விக்கிரகங்கள் மாத்திரமல்ல, தேவனுக்கு பிடித்தமில்லாத காரியங்கள். ஒரு சிலர் சினிமா, அந்த சீரியல்ஸ் இதிலெல்லாம் அடிக்டாக இருப்பாங்க. நம்முடைய தேவன் மிகவும் பரிசுத்தமுள்ள தேவனாக இருக்கிறார். கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம். So let us try to please the Lord. தேவனுக்கு பிரியமானது என்ன? அதனால சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். We read in Psalm one forty three and verse ten, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், மற்ற தேவர்கள் அல்ல, நீரே நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் அவருக்கு பிரியமானதை நமக்கு வெளிப்படுத்தி அவருடைய பாதையிலே நம்மை நடக்கச் செய்வார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, நீர்தான் எங்களுடைய தெய்வம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீரே என் தேவன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல உமக்கு பிரியமானதை செய்து உம்முடைய வழிகளிலே நடந்து உம்முடைய கிருபையை நாங்கள் பற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.